அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் சில சக்கரங்கள் இருக்கு. அந்த சக்கரங்களை நம்ம யூஸ் பண்ணாமலே இருக்கும். இது முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்து விட்டு போன ஒரு அற்புதமான சக்கரங்கள். அந்த சக்கரங்களை யாருமே நம்ம தொட்டு கூட பார்ப்பதில்லை. அப்போ தொட்டு பார்க்கணும். அப்போ தொட்டு பார்த்தால்தான் என்ன சொல்கிறான்னா, அதில் என்ன சொல்கிறான்னா என்ன நமக்கு லாபங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ அந்த லாபங்கள் லாபங்கள் என்ன இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த லாபங்கள் என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக 100% வேலை செய்யும். அப்போ எல்லா மனிதனுமே என்ன சொல்கிறான்னா, தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஜோதிடராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஒரு மனிதன் தன்னுடைய தொழிலில் விருத்தி அடைய வேண்டும் என்று சொன்னான். தொழிலில் கண்டிப்பாக விருத்தி அடையணும். அப்போ அந்த தொழிலில் விருத்தி அடையணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன சொன்னான்னா முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி நமக்கு என்னுடைய குருநாதர் சொன்ன ஒரு விஷயம். அந்த விஷயத்தை என்ன சொல்கிறான்னா இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ சஸ்திரபந்தம் அப்படின்னு ஒரு சக்கரம் இருக்குது. சஸ்திரபந்தம், சஸ்திர பந்தம். அப்போ அந்த சஸ்திரபந்தம், அந்த சஸ்திரபந்தம் என்பது ஒரு சக்கரம் இருக்குது. அந்த சஸ்திரபந்தம் என்பது ஒரு அற்புதமான ஒரு சக்கரம். அந்த சஸ்திரபந்தத்தை உள்ள மந்திரத்தை என்ன சொன்னான்னா, நீங்கள் கண்டிப்பாக அழகாக படிக்கணும், அழகாக படிக்கணும். அப்படி படித்தால் என்ன சொன்னான்னா தொழில் நன்றாக ஓடும். தொழில் நன்றாக ஓடும். அப்போ அந்த தொழில் நன்றாக ஓட வேண்டும் என்று சொன்னால் தொழில் நன்றாக ஓடணும். அப்போ அந்த தொழில் நன்றாக ஓடுவதற்கு இந்த சஸ்திரபந்த சக்கரம் என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். என்னத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும்? பதவி, வியாபாரம், தொழில் சிறக்க. பதவி, வியாபாரம், தொழில் சிறக்க நீங்கள் இந்த சஸ்திரபந்தம் சக்கரத்தை என்ன சொன்னான்னா சஸ்திரபந்த சக்கரத்தை என்ன சொன்னால் நீங்கள் அழகாக படிக்கணும். அப்படி படிக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா தொழிலில் அற்புதமான அழகான சூப்பரான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இந்த நீங்கள் நெட்டில் தேடுனீங்கனாலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சக்கரத்தோடைய சிம்பிள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ கிடைக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எந்த காலத்தில் வந்து எந்த காலத்தில்னாலும் உங்களுக்கு பிரச்சனை என்று சொல்லி தொழிலில் வந்து என்ன சொன்னால் பிரச்சனை என்று சொல்லி வந்துச்சு அப்படின்னா உடனே என்ன சொல்கிறான்னா வந்து சஸ்திரபந்த சக்கரம். என்ன காரணம்னா கையில் இருக்குது, டிவியில் யூடியூப்பில் பேசுகிற நேரத்தில் வந்து என்ன சொன்னால் சஸ்திரபந்தத்தை பற்றி பேசுவாங்கிற ஒரு மைண்ட் வந்துருச்சு. இங்கிட்டு தேடி எடுத்தால் இங்கிட்டு கட்டாகி போயிடும். ஒரு ஆள் திருச்சியிலேருந்து வெளியே வந்து இந்த அவரை எட்டி பார்த்துட்ருக்காரு. அப்போ பார்த்த உடனே நெட்டில் போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சஸ்திரபந்தம். மொத்தம் வந்து பாட்டு வந்து என்ன சொன்னான்னா 55 எழுத்து தான். அப்போ சித்திரம் என்பது 30 எழுத்து தான். அப்போ அந்த சித்திரம் என்பது 30 எழுத்து தான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா மனித வாழ்க்கையில் வந்து சஸ்திரபந்தம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை ஒரு ஜோதிடம் பார்க்குறவங்க எந்த தொழில் பார்க்குறவங்கனாலும் அந்த மந்திரத்தை வந்து தயவு செய்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அழகாக படியுங்கள். அப்படி படிக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த சஸ்திரபந்தம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அருமையான யோகத்தை வந்து உங்களுக்கு செஞ்சிடும். அந்த அருமையான யோகத்தை செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஏற்கனவே வந்து என்ன சொன்னான்னா என்னுடைய கம்யூனிட்டியில் இது போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் இன்றைக்கி ஒரு தடவை வந்து என்ன சொன்னால் இந்த சஸ்திரபந்தம் மந்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா இதை நல்லா அப்படியே வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் இது எடுத்து வச்சு என்ன சொன்னான்னா வந்து பாக்கெட்டில் வச்சுக்கலாம், எப்போ வேணாலும் படிக்கலாம். எப்படி மந்திரம் அப்படின்னா வாழவே தாந்த பாவாசம் போ கத்தன்வா. முதல் வரி வாழவே வாழவே தாந்த பாவாசம் போ கத்தன்பா, மாலை பூனே மாலை பூனே மதிர மால் மால் வளர்தே சாலவ. மாலை பூனே மதிர மால் வளர் வளர் வளர்தே வளர்தே சாலவ, மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதாந்த வேளவா. இந்த 4 வரி தான். இந்த 4 வரி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 வார்த்தைகள் தான்.
15 வார்த்தைகள் தான். ஆனால் எழுத்துக்கள் வந்து 55, எழுத்துக்கள் வந்து 55. அதனால் எப்பயுமே தொழிலில் வந்து ஒரு சுணக்கம் ஏற்பட்டாலும், ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும், ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன செய்யணும்? சஸ்திரபந்தம் சக்கரம் கண்டிப்பாக வச்சுக்கிடணும். அதற்கு அடுத்து இன்னொரு சக்கரம் இருக்குது, அதை இது சேர்த்து சொல்கிறேன். இன்னொரு 4 நிமிஷம் இருக்கிறதுனால இன்னொரு சக்கரத்தையும் சேர்த்து சொல்கிறேன். மயூர பந்தம், மயூர பந்தம், மயூர பந்தம் அப்படிங்கிற ஒரு சக்கரம் இருக்கிறது. இந்த மயூர பந்தம் சக்கரத்தோடைய வேல்யூஷன் என்ன அப்படின்னா, எந்தவித செய்வினை தோஷங்கள் இருந்தாலும், எந்தவித செய்வினை தோஷங்கள் இருந்தாலும் 100% என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு தீர்ந்துடும். இப்போ சில பேருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு வந்து செய்வினை தோஷம் வந்து உடனே எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரோகிணி நட்சத்திரத்துக்கு செய்வினை எஃபெக்ட் ஆகும், உத்தர நட்சத்திரத்துக்கு செய்வினை எஃபெக்ட் ஆகும், பூராட நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா செய்வினை எஃபெக்ட் ஆகும். அப்போ இந்த மயூர பந்தம் என்பது, மயூர பந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்கரம் இருக்கிறது. அதில் வந்து என்ன சொன்னோன்னா மயூர பந்தம் என்று சொல்லி சக்கரம் மயில் படம் போட்டிருக்கும். அது கீழே வந்து என்ன சொன்னால் 4 வரி மந்திரம் சொல்லியிருக்கும். அந்த 4 வரி மந்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா படிக்கணும். 4 வரி மந்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து படிக்கணும். அப்படி படித்தீங்கன்னா 100% என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பாதிப்புத்தன்மைகள், செய்வினையால் ஏற்படக்கூடிய பாதிப்புத்தன்மைகள் கண்டிப்பாக விலகிரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மயூர பந்திர சக்கரம் வந்து என்ன சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு என்ன சார் செய்வினை தோஷத்தில் பயந்துட்டு இருக்கிறவங்க, செய்வினை தோஷத்தில் வந்து பயந்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மயூரபந்த சக்கரத்தை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால், மயூரபந்த சக்கரத்தை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னா பிரச்சனையிலிருந்து, செய்வினை தோஷத்தில் இருக்கிற பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீர்ந்துடும். இதையும் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா 100% என்ன சொல்கிறான்னா தொழில் சார்ந்த விஷயத்திற்கு சஸ்திர பந்தம், செய்வினை தோஷம் ஏதாவது என்ன சொல்லணும்னா சில இப்போ நம்மளுடைய தொழில் ஸ்தானாதிபதி வந்து உத்தர நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருந்தாலும், ரோகிணி நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருந்தாலும், போராட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன சொன்னோன்னா அந்த தோஷம் வந்துடும். அப்போ இந்த சக்கரத்தை வந்து என்ன சொன்னோன்னா இப்படி நம்ம தொழில் ஸ்தானாதிபதி வந்து என்ன சொல்கிறோன்னா இதில் வந்து இந்த 3 நட்சத்திரத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக செய்வினை தோஷம் உண்டு. அப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒரு A4 சைஸுக்கு அடுத்த சைஸில் வந்து என்ன சொன்னால் நீங்கள் எடுத்து வச்சு என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி வந்து சார் நம்ம ஆஃபீஸில் போட்டுடணும். ரெண்டாவது சஸ்திரபந்த சக்கரத்தையும் என்ன சொன்னால் A4 சைஸில் போட்டு அது வந்து வேல் கணக்காக இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சார் நம்ம தொழில் பார்க்குறவங்க யார் வந்து பார்த்தாலும் அடுத்த செகண்ட் வந்து சடக்குன்னு வெளுத்தெடுத்த மாதிரி இது வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். எதுக்கு எல்லாமே வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் வந்து ரொம்ப தைரியமாக போல்ட்னஸாக இருக்கிறதுக்கு காரணம் சார் அவனுக்கு ஏதோ வந்து என்ன சொன்னால் பின்புலம் இருக்கும். மனித பின்புலம் அல்ல. நீங்கள் நினைக்கிற மனித பின்புலம் வந்து ஓடி போயிடுவான், மனுஷன் ஓடி போயிடுவான். எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன சொல்கிறான்னா ஓடி போயிடுவான். ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறேன்னா, கடையில் டெய்லி வந்து இந்த பசுமாட்டு கொடுக்க வாழைப்பழம் வாங்குவோம். அப்போ 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ், அவர் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அவர் சொல்லுவார், இது என் ஃப்ரெண்டு, என் கூட படித்தவன் அப்படின்னு சொல்லுவார். கூட படித்தவன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, ஓகே அப்படியா சார். அவர் இல்லாத நேரத்தில் இவர் இருப்பார், இவர் இல்லாத நேரத்தில் அவர் இருப்பார். ஒரு 4 நாளாக கடை பூட்டி கிடந்தது. பிறகு 4 நாள் கழித்து கடை திறந்தது. என்னையா கடை திறக்கானோம் அப்படின்னு. சார் என் ஃப்ரெண்டு சார் எனக்கு துரோகம் பண்ணிட்டான் சார், துரோகம் பண்ணிட்டான் சார் அப்படின்னு. என்ன துரோகம் பண்ணிட்டேன்? போங்க சார், நான் நம்பி வச்சுருந்தேன் சார், என்னை வந்து ரொம்ப லாஸ் பண்ணிட்டான் சார். அப்புறம் எல்லாம் பேசி பிறகு கணக்கு முடிச்சிட்டேன் சார். உங்கள் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரம் அப்படின்னாரு. ரேவதி நட்சத்திரம்னு உன் பேர் என்ன பெரிய அப்படின்னா பாலு. பாலு பாலுன்னு என்னது? உத்தர நட்சத்திரம். அந்த பேர் நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம்னா அந்த புதன் என்று சொல்லக்கூடிய நண்பன் துரோகம் பண்ணிடுவான். கடைசியில் இவர் கணக்கு முடிக்கும் போது அவனுக்கு 1 லட்ச ரூபா கணக்கு முடிச்சிருக்காரு. எப்படி பாருங்க. இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னா, நாம் சஸ்திரபந்த சக்கரத்தை தொழிலுக்கு பயன்படுத்துங்கள். தொழிலில் இருக்கின்ற இடர்பாடுகள் கண்ணேர்கள் நீங்குவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் மயூர பந்தம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை நல்லா ஃப்ரேம் பண்ணி அழகாக போடுங்க. தொழில் ஓட்டங்கள் நன்றாக இருக்கும். செய்வினை தோஷத்தால் பயப்படுபவர்கள் பாக்கெட்டில் வந்து வச்சுக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக வேலை செய்யக்கூடியது. இதெல்லாம் வந்து காலத்தால் மறந்துட்டாங்க. இன்றைக்கு நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, இந்த 2 சக்கரத்தை பற்றி என்ன சொல்கிறேன்னா சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. நீங்கள் நெட்டில் தட்டி பார்த்தாலே வந்துடும். மயூர பந்தம் சஸ்திர பந்தம் போட்டு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக வரும். அதில் இருக்கிற மந்திரங்கள் கொஞ்சம் வாயில் நுழையாது, அதுதான் பிரச்சனை. நிதானமாக படித்தீங்கன்னா கண்டிப்பாக வாயில் நுழையும். படிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.